அந்த ஆய்வினுடைய முடிவை இது போன்ற கலந்தாய்வு கூட்டங்களில் எடுக்கப்படுகின்ற முடிவை உடனுக்குடன் தெரிவிக்க சொல்லி உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையிலே இன்றைய தினம் அந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் மீன்வளத்துறையினுடைய அந்த துறை சார்ந்த அமைச்சருமாகிய அருமையான அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் அந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அன்பிற்கினிய கனிமொழி அவர்களும் துறை சார்ந்த செயலாளர், ஆணையாளர், இணை ஆணையாளர் மற்றும் மீன்வளத்துறையை சார்ந்த அதிகாரிகள், அதேபோல் அறநிலையத்துறையை சார்ந்த பொறியாளர்கள் பங்கேற்ற கூட்டங்களும், அதேபோல் அந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர்களும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றார்கள். ஒரு ஐந்து பிரிவினரிடம் இந்த கடலரிப்பு சம்பந்தமாக கடந்த பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நானும் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் திருச்செந்தூர் ஆய்விற்கு சென்றிருந்தோம். அப்பொழுது ஒரு ஐந்து பிரிவினரிடம் இந்த கடலரிப்பை நிரந்தரமாக தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சாத்தியக்கூறுகள் ஆராய சொல்வதற்காக அவர்களிடம் ஒப்படைத்திருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு சென்னை இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் ஐஐடி மெட்ராஸ் அவர்களும் கடலோர ஆராய்ச்சிக்கான தேசிய மையம் என்சிசிஆர் நிறுவனமும் தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனம் என்ஐஓடியும் தமிழ்நாடு மீன்வளத்துறை அதேபோல் நபார்டு துறையை சார்ந்த தொழில்நுட்ப பிரிவினரும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் சுந்தரவடிவேல் அவர்களும் இன்றைக்கு கான்ஃபரன்ஸ் வீடியோ காணொலி காட்சியிலே பங்கேற்றார்கள். அவர்கள் ஐந்து பேர்களும் கொடுத்த அறிக்கையை இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மேற்கொண்டோம். அதில் ஒரு மூன்று பேருடைய அறிக்கை ஒத்துப்போகின்றது, இரண்டு பேருடைய அறிக்கை அதிலிருந்து சற்று மாறுதல் இருக்கின்றது. ஆகவே மீண்டும் அவர்கள் ஐந்து பேரையும் ஒருங்கிணைந்து துறையினுடைய ஆணையாளர் அதேபோல் மீன்வளத்துறையினுடைய ஆணையாளரோடு கலந்து பேசி தொடர்ந்து இந்த கூட்டத்தை நடத்த சொல்லியிருக்கின்றோம். அவர்கள் இன்று நாளைக்குள் எது இறுதி செய்யப்பட வேண்டும், அப்படி இறுதி செய்யப்படுகின்ற அந்த பணிகளால் நிரந்தர தீர்வுக்கு என்ன வழிவகைகளோ அதை அறிக்கையாக தயாரிக்க சொல்லியிருக்கின்றோம். அந்த அறிக்கை பெற்றவுடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அநேகமாக திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமைக்குள் இந்த பணிகள் நிறைவுற்று அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு உடனடியாக பணிகள் தொடங்குவதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த பணிகள் முழுமையடைந்தால் நிச்சயமாக கால் உள்ளளவும் இந்த கடலரிப்பு என்பது, இந்த கடலரிப்பால் பக்தர்கள் திருச்செந்தூர் திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கும் அதேபோல் கடலில் அவர்கள் க காலகாலமாக பின்பற்றுகின்ற கடலினுடைய தண்ணீரில் குளிப்பது, அதேபோல் கடலுடைய தண்ணீரில் கால் நனைப்பது போன்ற அனைத்து அவர்களுடைய காலகாலமாக அவர்கள் ப பழைய ப பயன்படுத்துகின்ற இறைபற்று இறை வழிபாட்டிற்குண்டான வழிமுறைகளும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாத அளவிற்கு இருக்கும் என்று நம்புகிறோம்.
எந்த மாதிரியான பாதிப்புகள் அறிக்கைன்னு சொல்லியிருக்காங்க?
அறிக்கையில என்னென்ன சார் சொல்றாங்க?
அதுதான் ஒரு முடிவுக்கு வரவில்லை. ஐந்து நிறுவனங்கள் இந்த ஆய்வினை மேற்கொண்டது. மூன்று நிறுவனங்கள் ஒரே மாதிரியான அந்த தடுப்பு பணிகளுக்கு அறிக்கை தந்திருக்கின்றது. இரண்டு நிறுவனங்கள் அதில் டெக்னிக்கல் கொஞ்சம் மாற்றி அமைத்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எதையும் தள்ளிவிடாமல் உதாசனப்படுத்தி விடாமல் அந்த ஐந்து குழுவினையும் மீண்டும் அழைத்து ஒன்றாக பேசி இறுதியாக ஒரு அறிக்கையை தயாரிக்க சொல்லி நான் துறையினுடைய ஆணையாளருக்கும் அதேபோல் மீன்வளத்துறை அமைச்சர் அவர் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டிருக்கின்றார். இன்றும் நாளையும் தொடர்ந்து அந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற இருக்கின்றது. திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமைக்குள் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இறுதியாக எது காலகாலத்திற்கும் உகந்ததாக இருக்குமோ, எது திருக்கோயிலுக்கும் அந்த பகுதியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற மீனவ பெருங்குடி மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்குமோ அந்த திட்டத்தை கையில் எடுத்து செயல்படுத்த உள்ளோம்.
அந்த பகுதி மீனவர்களுடைய கருத்து ஏதாவது
அந்த கோவில் காம்பவுண்ட் வால் டேமேஜ் ஆகுது.
ஒன்றும் டேமேஜ் ஆகல
கேட்டிருக்கோமா சார்?
காம்பவுண்ட் வால் டேமேஜ் ஆயிருக்குங்கிற மாதிரி ஒரு செய்தி.
இல்லை. அதுக்கு ஏற்கனவே திருக்கோயிலுடைய பாதுகாப்பை கருதி பத்தொம்போது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருக்கோயிலுடைய நிதியை மீன்வளத்துறைக்கு டெபாசிட் செய்து அந்த பணி அறுபத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு நிறை நிறைவு நிறைவு பெற்றிருக்கின்றது. திருக்கோயில் பாதுகாப்பு என்பது ஏற்கனவே திட்டமிட்டு அந்த பணிகள் தொடங்கப்பட்டு ஆறு மாத காலமாகிவிட்டது. அந்த பணிகளையும் நாங்கள் ஏற்கனவே இரண்டு மூன்று முறை நானும் தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மீன்வளத்துறை அமைச்சர் முறையில் அதையும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு தனி வகையான பாதுகாப்பு. இப்பொழுது ஏற்படுகின்ற கடலரிப்புக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது இது ஒரு தனி.
அந்த பகுதி மீனவர்கள் என்ன சொல்றாங்க சார்? அவங்க கிட்ட ஏதாவது நம்ம கருத்து கேட்டிருக்கோமா?
மீனவர்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பில்லை. தூண்டில் வளைவு ஏற்கனவே அமைக்கப்பட்டு விட்டது. அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். இன்னொரு பகுதி, இன்னொரு புறம் ஜீவா நகர் என்ற ஒரு பகுதி இருக்கின்றது. இப்படி இந்த பணிகள் மேற்கொள்ளுகின்ற பொழுது அந்த பகுதிக்கும் எந்த பாதிப்பு வராமலும் தான் திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. மீன்வளத்துறை அமைச்சர் அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்பதால் அதிக கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார்.
இப்போ இன்னைக்கு வல்லுநர்கள் காணொலியில பங்கேற்று சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினால அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னு ஒரு அனுமானிக்க முடியுதா சார்?
இல்லை, இப்போ நம்ம டீட்டெயிலாக போனோம்னா ஏற்கனவே அஞ்சு பேரில் மூணு பேர் ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேர் ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். ஆனால் நம்ம எது வந்து காலத்தால் வந்து பாதுகாப்போ, திருக்கோயில் பாதுகாப்பு, மீனவர் நலன், வருகின்ற பக்தருடைய பாதுகாப்பு அனைத்தையும் கருத்தில் கொண்டு தான் ஒரு முடிவை எடுப்போம்.
இந்த தைப்பூசம் டயத்துல பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வர
போகிறோம். த தைப்பூசம் திருச்செந்தூர் நாலு அன்றைக்கி பழனிக்கு போகிறோம்.
அவங்களோட வசதி எதுவும் பாதிக்காத வகையில்
ஒரு வசதியும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு நீங்களே நன்றாக அறிவீர்கள், இறை பக்தர்கள் இறையின் மீது கொண்ட நம்பிக்கைக்கு அதிகமான அளவிற்கு பக்தர்கள் இன்றைக்கு வருகை தருகிறார்கள். குறிப்பாக ஒரு காலத்தில் நாம் தான் அண்டை மாநிலங்கள் திருக்கோயிலுக்கு நேர்த்தி கடனுக்கு சென்று கொண்டிருந்த நிலை மாறி இன்றைக்கு தமிழகத்தை நோக்கி அண்டை மாநிலத்தவரும் அதிக அளவிற்கு இங்கே இறைபக்தி இறைபக்தியோடு இறைவனை தரிசனம் செய்வதற்கு வருகிறார்கள். குறிப்பாக பழனி எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய திருச்செந்தூரை எடுத்துக்கொண்டாலும் சரி, பழனியில் பார்த்தால் பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் கேரளாவிலிருந்து வருகின்ற மக்கள் அதிகமாக வருகின்றார்கள். திருத்தணியை எடுத்துக்கொண்டால் கூட ஆந்திராவிலிருந்து வருகின்ற மக்கள் அதிகமாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய திருவண்ணாமலையை எடுத்துக்கொண்டால் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மக்கள் அதிகமான அளவிற்கு வருகை தர ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே நாளொரு மேனியும் பொழுதொரு ஒன்றுமாக பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதற்கேற்றார் ஏற்றாற்போல் கட்டமைப்பு வசதிகளும் அதற்கேற்றாற்போல் மக்களுடைய தேவைகளை, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற பணிகளையும் தொடர்ந்து இது போன்ற ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி நாம் மேற்கொண்டு வருவதை நீங்கள் மறுக்க மாட்டீர்கள். இந்த நிலை கடந்த பத்தாண்டுகளில் நீங்கள் சந்தித்தே இருக்க முடியாது. உங்களை இந்த அரங்கத்திற்கு கூட யாரும் அழைத்திருக்க மாட்டார்கள். ஆகவே நீங்களும் எங்களுக்கு உதவியாக இருங்கள். ஒரே தடவை இருபது சதவீதம் அளவு இருந்த பக்தர்கள் கூட்டம் ஒரு சில திருக்கோயில்களில் நூறு சதவீதம் அளவிற்கு உயர்ந்திருக்கின்றது. இதற்கு தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திட்டமிடலோடு பத்தொம்போது திருக்கோயிலில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் மாஸ்டர் பிளான் பெருந்திட்ட வரைவை ஏற்படுத்தி இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதில் ஒரு பகுதி தான் திருச்செந்தூரினுடைய இந்த பெருந்திட்ட வரைவு பணி. அதை கூட ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற திட்டமிடலோடு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட ஒரே நேரத்தில் ஏழு கோபுரங்களுக்கும் பாலாலயம் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி விரைவாகவும் நேர்த்தியாகவும் உறுதியாகவும் பக்தருடைய எண்ணிக்கை அதிகமாக வருகின்ற கோயிலுக்கு தேவையான அனைத்தையும் செய்கின்ற ஒரு திராவிட மாடல் அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் இருக்கின்ற அரசு. மாண்புமிகு தமிழக முதல்வரும் தொடர்ந்து இது போன்ற ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் பத்திரிகை வாயிலாகவோ ஊடகங்கள் வாயிலாகவோ தெரிந்து கொண்டால் உடனே எங்களை தொடர்பு கொண்டு அதற்குண்டான நிவாரணத்தையும் அதற்குண்டான முழு வீச்சில் அந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவே எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கின்ற திருக்கோயில்களுடைய வளர்ச்சி பணிகள், திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை பணிகளை தொடர்ந்து முழு வேகத்தோடு செய்வோம்.
சார், திருச்செந்தூர்ல வந்து அஹ், சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா அஹ், பக்தர்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டே வராங்க.
இப்போ தான் சொன்னேன் உங்கள்கிட்ட நான்.
இல்ல, அது அதுக்கு ஏதாவது நம்ம மாற்று ஏற்பாடுகள் ஏதாவது பண்றோம், மக்கள் கொஞ்சம் விரைந்து பண்ற மாதிரி.
அதற்கு தான் தற்போது தற்போது பெருந்திட்ட வரைவின்படி ஒரே நேரத்தில் ஆறாயிரத்திலிருந்து ஏழாயிரம் பேர் கியூ காம்ப்ளெக்ஸிலே அமர்ந்து சிறிது சிறிதாக அந்த கியூ காம்ப்ளெக்ஸிலிருந்து தரிசன வழிக்கு செல்வதற்காக உண்டான கட்டமைப்புகள் ஏற்படுத்த கொண்டிருக்கின்றன. கீழே யாரும் நடந்து சென்று கியூ வரிசைக்கு செல்லாத அளவிற்கு ஓவர் பிரிட்ஜு கூட கட்டப்பட்டு வருகின்றது. இந்த பெருந்திட்ட வரைவு பணி முழுமை பெற்றவுடன் பார்த்தால் ஒரே நேரத்தில் பதினைந்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் பக்தர்கள் வந்தால் கூட கியூ வரிசையும் கியூ காம்ப்ளெக்ஸிலும் உட்கார்ந்து அமர தரிசனம் செய்து செய்து கொள்ளுகின்ற அளவிற்கு வசதிகள் ஏற்படுத்தப்படும். இன்னொரு மூன்று நான்கு மாதங்களில் முழு வசதியோடு அந்த திருச்செந்தூர் திருக்கோயிலுக்கு தரிசனத்திற்கு வருகின்ற மக்கள் திருப்தியோடு செல்கின்ற ஒரு நிலை ஏற்படும்.
ஏழை எளிய மக்கள் தான் நிறைய பேர் திருச்செந்தூர் முருகனை பார்க்கணும்னு இல்ல எல்லாருமே இல்ல
இதில் ஏழை எளிய மக்கள் என்பது ஏழை எளிய மக்கள் என்பதே பிரிவினை இல்லை. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சி இது.
இல்ல இல்ல அப்படி சொல்ல சார்.
இதில் பாகுபாடு என்பது ஒன்றுமே இல்லை. படிப்படியாக எங்களுடைய நோக்கமே கட்டணமில்லா தரிசனம் தான் எங்களுடைய நோக்கம். அதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதில் வித்தியாசம் பார்க்க வேண்டாம். நான் தான் ஏற்கனவே சொல்லும் போதே சொன்னேன், இருபது சதவீதம் அளவிற்கு வந்து கொண்டிருந்த பக்தர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு நூறு சதவீதத்தை தொட்டுவிட்டது. படிப்படியாகத்தான் அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் செய்து தர முடியும். ஆகவே எங்களை உற்சாகப்படுத்துங்கள், ஊக்கப்படுத்துங்கள். இன்னும் வேகமாக பக்தர்களுடைய நலத்தில் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம்.
உற்சாகப்படுத்துறோம் சார். கட்டணம் இல்லாத ஒரு தரிசனம் அந்த இலக்கு தாங்கிறீங்க. ஆனா திருச்செந்தூர் தான் வந்து இடைத்தரகர்களினுடைய பிடியில சிக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்.
இடைத்தரகர்கள்லாம் யாருமே அலோவ் பண்ணுறதில்ல. நீங்கள் சொல்கிறது யாரை நோக்கி சொல்கிறீங்கன்னு தெரியுது. அது சம்மந்தமாக நாங்கள் ஒரு சில நடவடிக்கைகள் போகும்போது ஒரு சில இடத்துல போய் அதுக்கு தடைகள் பெற ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவு நீங்கள் சொல்கிற அந்த இடைத்தரலை ஒழிக்கிறதுக்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுகிறோம்.
சபரிமலை ரோப் கார் விஷயமா கேரளா கவர்மெண்ட் ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது பேசியிருக்காங்களா?
இது மாதிரி கொண்டு வர போகிறோன்னு அந்த அமைச்சரை பார்க்கும்போது சொன்னார். சமீபத்தில் முதலமைச்சர் ஆணையை ஏற்று நானும் எங்கள் துறையினுடைய செயலாளரும் முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை விமான நிலையம் வந்தபோது அவரை சந்தித்தோம். சந்தித்த போது அவர் சொன்னார், இதுபோல் ரோப்கார் திட்டத்தை செ கேரள முதலமைச்சர் ரோப்கார் திட்டத்தை செயல்படுத்த இருக்கின்றோம் என்று கேரளா முதலமைச்சர் அன்பிற்கினிய பெரியவர் சொ சொல்லியிருக்கின்றார்.
கேரள முதலமைச்சர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய உத்தரவோடு அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழக பக்தர்களுக்கு, சபரிமலை செல்லுகின்ற பக்தர்களுக்கு தங்குகின்ற வசதிக்காக ஒரு இடத்தை கேட்க சொல்லியிருந்தார். அந்த இடத்தையும் அவரிடம் கேட்டிருக்கின்றோம். முறையாக பரிசீலித்து அதற்குண்டான நடவடிக்கை எடுப்பதாக மாண்புமிகு கேரள முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று செவிசாய்த்திருக்கின்றார்.
சார், திருப்பரங்குன்றம் மலையில பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஒரு எம்பி போய்
வேண்டாம், அது மீண்டும் மீண்டும் நம்ம நம்மளை பொறுத்தவரை என்னென்னா, இனத்தால் மதத்தால் மொழியால் பிளவுபடக்கூடாது தமிழகம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை. அவரவர்கள் விரும்புகின்ற வழிபாட்டிலே எந்த விதமான இடையூறும் வரக்கூடாது என்பது மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவு.
அவரவர்கள் விரும்புகின்ற மத நம்பிக்கையில் அமைதியான ஒரு சூழல் ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய முதலுடைய கொள்கை. ஆகவே அந்த அந்த நிகழ்வு கடந்து சென்று விட்டது. மேற்கொண்டு அந்த நிகழ்வில் எந்த விதமான சலசலப்பும் பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்கு அரசும் துறையும் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. ஒரு சில மதவாத சக்திகள் அதை ஊதி பெரித்துப்படுத்த முயற்சித்து கொண்டிருக்கின்றார்கள். அது கடந்து சென்ற நிகழ்வு. ஆகவே அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், மதத்தால் மொழியால் இனத்தால் மக்களை பிளவுபடுத்தாதீர்கள். அனைவரும் ஒன்றாக செல்வோம், ஒன்றாக கைகோர்த்து நிற்போம். எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிடர் மாடல் அரசில் வளர்ச்சி பணிகளை நோக்கி போவதற்கு இது போன்ற இடையூறுகளை ஏற்படுத்தாதீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.